பிரபல பத்திரிகையாளரான ராஜகம்பீரன் வைரமுத்து குறித்து aadhan தமிழ் சேனலுக்கு கொடுத்த பேட்டியில் அவரை பற்றி பேசியிருக்கிறார். இது குறித்து அவர் பேசும் பொழுது, கவிஞர் வைரமுத்து ஒரு ஆகச்சிறந்த கவிஞன். அவரது 19வது வயதிலேயே அவரது கவிதை தொகுப்பு வெளியே வந்துவிட்டது. அவரது முதல் கவிதை தொகுப்பு வைகறை மேகங்கள். அவர் பச்சையப்பன் கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த பொழுது அதை பாடத்திட்டத்தில் கொண்டு வந்து விட்டார்கள். இதை பார்த்த தமிழ் அறிஞர் ஔவை நடராஜன் பச்சையப்பன் கல்லூரிக்கே சென்று யார் இந்த வைரமுத்து என்று தேடியிருக்கிறார். அந்த அளவுக்கு ஆற்றல் மிக்கவராக வைரமுத்து இருந்தார். ஆனால் கல்லூரி விதிகளின்படி ஒரு மாணவர் எழுதிய கவிதை தொகுப்பை ஒரு பேராசிரியர் பாடமாக நடத்த முடியாது. அது விதிகளுக்கு புறம்பானது. ஆகையால் அவரது கவிதை தொகுப்பு அந்த பாடத்திட்டத்திலிருந்து நீக்கப்பட்டது. வைரமுத்துவுக்கு பேராசிரியராக வேண்டும் என்பது விருப்பமாக இருந்தது. ஆனால் அதற்கு வாய்ப்பு கிடைக்காத காரணத்தால் நீதிமன்றத்தில் மொழிபெயர்ப்பாளராக வேலை செய்து கொண்டிருந்தார். வைரமுத்துவின் மனைவியான பொன்மணி பச்சையப்பன் கல்லூரியிலேயே ஒரு ஆண்டு முந்தைய வகுப்பில் இருந்தார். வைரமுத்துவை விட பொன்மணி ஒரு வயது மூத்தவர். இவர்கள் இருவருக்கும் இடையே கவிதை சார்ந்த உரையாடல்கள் நிகழ்ந்து அவை பின்னாளில் காதலாக மாறியது. பொன்மணி பேராசிரியரின் மகள். ஆனாலும் பொன்மணியை கல்யாணம் செய்து கொண்டார் வைரமுத்து. இரண்டு பேரும் வேறு வேறு ஜாதியை சேர்ந்தவர்கள். இதற்கு இருதரப்பிலும் பயங்கர எதிர்ப்பு இருந்தது. அதனால் மிகவும் சிரமமான வாழ்க்கையே வைரமுத்து எதிர்கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தார். முதலில் சினிமாவுக்குள் வர வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் அவருக்கு கிடையாது. காரணம், அப்போதே அவர் சினிமாவுக்கு எதிராக கவிதை எழுதினார். ஆனால் அவருடைய படைப்புகள் அனைத்தும் அவர் எதிர்பார்த்தபடி மக்களிடம் சென்று சேரவில்லை. ஆகையால் தான் தன்னுடைய படைப்பின் மீதான கவனத்தை அதிகரிக்க அவர் சினிமா என்ற அந்த ஆயுதத்தை கையில் எடுத்தார். இதனை அடுத்துதான் அவர் பாரதி ராஜாவை சந்திக்க முடிவெடுத்து அவரை பார்ப்பதற்காக தினம் தினம் நடந்தார். ஆனால் அப்போதெல்லாம் ஒரு பிரபல இயக்குனரை பார்ப்பது என்பது மிகவும் கடினமான காரியம். ஆனாலும் வைரமுத்து தன்னுடைய முயற்சியை கைவிடவில்லை. கிட்டத்தட்ட ஒரு வருடம் நடையாய் நடந்தார். இறுதியாக அவர் எதிர்பார்த்த நாள் வந்தது. அவர்களது உதவியாளர்கள் வழக்கம் போல் பாரதி ராஜா பிஸியாக இருக்கிறார் என்று சொல்லும் பொழுதே பாரதி ராஜா அங்கிருந்து வந்துவிட்டார். இதையடுத்து அவரிடம் பேசிய வைரமுத்து தன்னுடைய கவிதை தொகுப்பை கொடுத்து வாய்ப்பிருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று தன்னம்பிக்கையுடன் பேசினார். அவரை பார்த்த பாரதி ராஜா 10ஓடு 11ஆக இவனும் சினிமா கிறுக்கன் தான் போல என்று அந்த புத்தகத்தை வாங்கி பைக்குள் போட்டுவிட்டு சென்று விட்டார். அன்று அவர் இலங்கை பயணம் செய்வதாக இருந்தது. விமான நிலையத்தில் விமானத்திற்காக காத்திருந்த பொழுது நேரப்போக்கிற்காக அந்த கவிதை தொகுப்பை எடுத்து படித்தார். அந்த கவிதை தொகுப்பில் தேனி வாடை அடித்தது. தனது சொந்த மண்வாசனம் அடித்த க்ஷணத்திலேயே வைரமுத்து நம்மூர்காரர் என்பதை புரிந்து கொண்டார். இதனை அடுத்து அவர் இளையராஜாவிடம் வைரமுத்துவை அழைத்து சென்றார். ஆனால் இளையராஜாவுக்கு வைரமுத்து எழுத வைப்பதில் விருப்பமில்லை. இருப்பினும் பாரதி ராஜா சொல்கிறார் என்பதற்காக அவரை எழுத வைத்து அவர் எழுதியது நன்றாக இல்லை என்று சொல்லி அனுப்பிவிடலாம் என்பதை ராஜா திட்டவட்டமாக வைத்திருந்தார். இதிலிருந்து நமக்கு தெரிய வருவது, வைரமுத்துவை சினிமா துறையில் அறிமுகப்படுத்தது பாரதி ராஜா அவர்கள்தான். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.